அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோன் ஆஃப் கெண்டு பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு சொல்ல தான் வந்திருக்கேன். நம்ம திருவோணம் பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா, திருவோணம் பம்பர், கேரளாவோட திருவோணம் பம்பர் வந்து இந்த மாதம் 27ஆம் தேதி ட்ரா நடக்கிறதாக கவர்மெண்ட்டு அறிவிச்சிருந்தாங்க. இந்த டிக்கெட்லையும் டேட் போட்டிருந்துச்சு 27ஆம் தேதி தான். ஆனால் வந்து சில சாங்கதிக காரணங்கள்னால, புயல் மழை வந்ததுனால, இங்கே வந்து பயங்கரமான மழையும் காற்று அடித்ததுனால வியாபாரங்கள் பாதிச்சிருக்கு. நிறைய கடைகள், லாட்டரி கடைகள் திறக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்படி நிறையா டிக்கெட்டுகள் ஏஜென்ட்டு கையிலேயே நிறையா ஏஜென்ட் இருக்கிறதுனால கவர்மெண்ட் என்ன செஞ்சுட்டாங்க, இந்த ட்ரா வந்து தள்ளி போட்டிருக்காங்க. 7 நாள் தள்ளி போட்டிருக்காங்க. அதாவது அடுத்த மாதம் 4ஆம் தேதி ட்ரா நடக்குது. சுருக்கமாக சொல்லணும்னா அடுத்த வாரம் சனிக்கிழமை ட்ரா நடக்குது. இதே நாள் அடுத்த வாரம் 7 நாள் மட்டும்தான் வித்தியாசம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம டிக்கெட் வாங்காமல் சிலர் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு சான்ஸு. இந்த 7 நாளுக்குள்ள நீங்கள் வந்து டிக்கெட் வாங்கிக்கலாம். ஏன்னா பல ஜோலிகள்னால மறந்துருப்பீங்க எடுக்கிறதுக்கு, வைக்கிறதுக்கு. அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அமையும். நீங்கள் வந்து நேராக ஃபோன் போட்டு கேட்டிங்கன்னா திருப்பி நம்ம வந்து 7ஆம் தேதிக்குள்ளே நம்ம அவங்க டிக்கெட்டை கைப்பற்றிக்கலாம். வாங்க, நல்ல சான்ஸ். இந்த சான்ஸை மிஸ் பண்ணாமல் ட்ரா வந்து என்ன எடுக்கும் நடக்கும். அடுத்த மாதம் 4ஆம் தேதி, அடுத்த சனிக்கிழமை 4ஆம் தேதி. இன்னும் 7 நாள் மட்டும்தான் இருக்குது. 25 கோடி நீங்களாக கூட இருக்கலாம். உங்களுக்காக வேண்டி கூட சிலப்போ அந்த டேட்டு மாறினா கூட இருக்கலாம். தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள். இந்த விஷயத்தையும் எடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிவிக்க வேண்டியும் இந்த விஷயத்தை சொல்லத்தான் இந்த வீடியோ போட்டேன். முக்கியமான மேட்ரு என்னென்னா, அடுத்த மாதம் 4ஆம் தேதி திருவோணம் பம்பர் ட்ரா நடக்குது. சரிங்களா? நம்மளோட நிறைய பேர் நிறைய கஸ்டமர் எடுத்துருந்தீங்க. அவங்கெல்லாம் எடுத்து ஆவலோட எதிர்பார்த்துருப்பீங்க. பார்த்ததுனால இந்த மாதிரி மழை புயல் காரணமால என்ன செய்ய முடியும்? அதாவது இயற்கைக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இயற்கை வந்து சூழ்நிலை வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் நமக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிக்க போகுது. ஒரு வாரம் தள்ளி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஒரு வாரம் அடிச்சு கிடைக்கும்ல. நன்றி, வணக்கம்.